லைவ் வரதே இல்லை. அதனால நமக்குன்னு வர ஒரு சில ஜீவன்கள் இருக்கும்ல, அகில், ஜேகே, முத்து கூட வருவார்ல. ம் ம் எனக்கு ஞாபகமே இல்லை. ஃபீல் பண்ணாதீங்க. ஹாய் சங்கர். இல்லை இல்லை, ஃபீலிங்க்கு என்ன இருக்குது? நத்திங். பூபதி செம்ம ஐடியா பூபதி. உனக்கு ஒன்று தெரியுமா? காமெடியாக சொல்லும் போது காமெடியாக இருக்கு பூபதி. பட் சொல்கிற பாரு, எலிய பூனையை பார்த்தா எப்படி பார்க்குமோ அதை விட ஒரு படி மேலே போய் பார்க்குறாங்க. சீரியஸாக சொல்கிறேன். நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி வந்து நான் எப்படி ஃபீல் பண்ணேன்னா, அப்பாடா நம்ம அங்கே போனோம்னா நம்ம எல்லார்கிட்டையும் பேசணும், எல்லா நல்லா பழகணும், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டைம் கிடைச்சா கூட வெளியில் உட்காந்து பேசணும், அந்த மாதிரிலாம் நான் நினச்சேன். கடைசியில் கிருஷ்ணா ஹாய், இளையராஜா ஹாய். ஆனால் கடைசியில் எலி பூனை கூட மிஞ்சிச்சு. அவ்வளோ மோசம். சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி பின்னாடி முன்னாடி பக்கத்தில் அந்த சைடு யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. Manickam good night. எப்போ யார் பேசுனா என்ன, யார் பேசலனா என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு போதான் போகிறோம். ஆமாம் சுதாகர், தூங்கணும். மகா என்ன சாப்பிட்ட? பூபதி என்ன சாப்பிட்ட? ராஜேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? My dreams, நீங்கள் தானே அந்த கமெண்டில் ஒன்று வந்து கலாய்ச்சது. அது எப்படி ஓன் போஸ்ட் போடுறீங்க? மற்றவங்க ஐடியில் போய் தப்பாக கமெண்ட் பண்ணுறமேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட தோன்றது இல்லையா? உங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் அப்படி தான் பிடிச்சிட்டு இருக்காங்களா? அதனால் மற்றவங்களெல்லாம் கேட்குறீங்க.
கடவுள் இயற்கையா என்ன படைச்சாரோ அப்படிதான் இருப்போம் எல்லாருமே. கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் அப்படிதான் இருக்கும். நமக்கு தேவைப்பட்ட சாயத்தையும், நமக்கு தேவைப்பட்டதுக்கு தான் மைய வைக்கிறது. எல்லாமே ஐலைன் வைக்கிறதா இருக்கட்டும், ஹேர் கலர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் க்ரீம் எல்லாமே அது நமக்கு தேவைப்பட்டா எல்லாருமே போடுறது கிடையாது. தேவைப்படுறவங்க தான் போடுறாங்க. அதுக்காக மற்றவங்க எல்லாரையும் நீங்கள் அப்படி சொல்லிடுவீங்களா? இன்னைக்கு தெரியாது. நாளைக்கு நீங்களும் ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வரும்போது நாலு பேர் உங்களை கமெண்ட் பண்ணி பண்ணி கழுவி கழுவி ஊத்துனாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த வலி புரியும். அடுத்தவங்கள நீங்கள் பேசும்போது உங்களுக்கு அந்த வலிலாம் தெரியாது. ஜாலியாக இருக்கும். அதே உங்களை எவனாச்சும் கழுவி ஊத்துறான் பாருங்க, அப்போ தான் அது உங்களுக்கு வலியாக இருக்கும். மற்ற நேரத்தை மற்றவங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் மற்றவங்களை குத்தும் போது உங்களுக்கு அது ஜாலியாக இருக்கும். சொல்லுவாங்களே, அந்த ஒரு மாடு வந்து அடிபட்டு இருக்குமா, அந்த மாடு வலியோடவே புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அந்த காக்கா வந்து பின்னாடி இருந்து குத்துமா, ரத்தம் சொட்டும் அதுலேருந்து. ஆனால் அது வலி வந்து மாடுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த காக்காவுக்கு அந்த வலி தெரியாது. அந்த மாதிரி தான் பேட் கமெண்ட் போடுற எல்லாருமே. இல்லை, நான் உங்கள் ஐடியா மென்ஷன் பண்ணி வீடியோவே போட்டிருக்கேன். நீங்கள் தான் நினைக்கிறேன் அது. மென்ஷன் பண்ணி வீடியோவே போட்டிருக்கேன், பாருங்க. நாங்கள் நல்லா இருக்கோம் ராஜேஷ். நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? மகா இருக்கியாடா? போயிட்டியா? அகில கூப்பிட போயிருப்பியோ? ஹாய் ரூபன், எப்படி இருக்கீங்க? ராபின் நல்லா இருக்கீங்களா Robin? Sorry for the disturbance.